Actor Shariq மற்றும் அவங்களோட ஒய்ஃப் Maria ரீசெண்டாக ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க, அவங்க கன்சீவாக இருக்க விஷயத்த. ஸோ அழகாக ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் மேக் பண்ணி அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. மரியாக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஷாரிக்கும் மரியாக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் பேபி. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து அவங்களோட வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் அழகாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க உமா ரியாஸ் மேம் அவங்களோட ஹஸ்பண்ட் ரியாஸ் கான்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து அழகாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருந்தாங்க, பேபி ஷவர் ஃபங்க்ஷன். ஸோ அதை பார்த்துருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இல்லை நிறைய அவங்களோட close friends and family members எல்லாருமே இந்த ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த கான்செப்ட்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் ரொம்பவே நுணுக்கமாக அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதை நம்ம வந்து நிறைய விஷயங்களில் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. ஷாரிக் வந்து ரொம்ப சூப்பராக வந்து மரியாவை டேக் கேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு இது ஃபஸ்ட் பேபின்றதுல ரொம்பவே ஹாப்பியாக இருக்கார் ஷாரிக். அவங்களோட குழந்தைய எதிர்பார்த்து ஒவ்வொரு மொமெண்ட்டும் அவங்க கூட ரொம்ப சூப்பராக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ரீசெண்டாக கூட உமா ரியாஸ் மேம் வந்து இவங்க மரியா வந்து கிறிஸ்டின்றனால அவங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து வீட்டில் கிறிஸ்மஸ் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக நேரில் போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸில் பார்த்துருந்தோம். அவங்க வந்து ஒரு கூட ஃப்ரெண்டு மாதிரியே இருக்காங்க, மாமியார் மாதிரியே இல்லை, நிறைய ஃப்ரெண்டு மாதிரியே நிறைய தருணங்கள் இருக்க நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் முறைப்படியான ஃபங்க்ஷன் கூட அழகாக வச்சுருந்தாங்க. இது வந்து இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் மொமெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஃபேமிலியாக வந்து அந்த குட்டி பாப்பா கூட சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நிறையா வந்து ஸ்பெஷல் மொமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நிறையா திங்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ பெயிண்டிங் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நிறையா ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க உமா ரியாஸ் மேம். உமா ரியாஸ் மேம் ரொம்பவே ஸ்வீட். அவங்களோட குக்கிங் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் குக் வித் கோமாளி ஷோலலாம். ரியாஸ் கான் சார் சொல்லவே வேண்டாம், அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ், அவரோட இப்போ வரைக்கும் அவரோட ஏஜில் அவரோட பாடி மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி ஷாரிக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திரைப்படங்களுக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்காரு. சில திரைப்படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களோட ஜோடி வந்து அவங்களோட பேபி வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. நம்மளோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கலாம். For more exclusive updates and videos, please subscribe our channel.